அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு சனிக்கிழமை தோறும் சன்மார்க்கம் அறிவோம் என்ற நிலையிலே இன்றைக்கு அகவல் விளக்கம் நூற்றி எண்பத்தி எட்டாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். அதற்கான அகவல் வரிகள் அறுநூற்றி பதினைந்து மற்றும் அறுநூற்று பதினாறாவது வரிகள். இதுதான் அந்த வரிகள். கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று இந்த வரிகள்தான். கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும்னா உலகிலுள்ள எல்லா கடல்களும், மலைகளும் என்றால் உலகத்திலே உள்ள அத்தனை மலைகளும், கதிகளும் என்றால் உயிர் வாழும் வகைக்கான வழி. இதுதான் கதி. எனக்கு கதியே கிடையாதா என்றால் நான் வாழ்வதற்கு வழியே இல்லையா என்று பொருள். நமக்கு கடவுள்கிட்ட கேட்போம், எனக்கு வந்து அந்த ஒரு கதி மோட்சம் கொடுக்க மாட்டியா, என்னை வாழ வைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்ல மாட்டியா, எனக்கு எல்லாம் நீதான் கதி என்று கடவுளை பார்த்து சொல்லுவோம். அப்போ எல்லாமே நீதான், நீதான் எனக்கு வழி, வழியும் சத்தியமும் எல்லாமாகவும் இருப்பது கடவுள். அப்போ கதிகளும் என்றால் உயிர் வாழ்வதற்கான வழி. நதிகளும் இந்த உலகிலே உள்ள அத்தனை நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அடலுற அப்படின்னா அழிவுறாமல் வலிமையுடையதாக இருக்கும் வகையில் உருவாக்கிய அருட்பெருஞ்சோதி. அப்போ இந்த கடல்கள், மலைகள், கதிகள் வாழ்வதற்கான வழி. கடலிலேயும் வாழ்வதற்கான வழி இருக்கிறது, மலைகளிலும் வாழ்வதற்கான வழிவகை இருக்கிறது, நிலத்திலே வாழ்வதற்கான வழிவகைகள் இருக்கிறது, நதிகள், நதிகளின் ஓரத்தில், நதிகளுக்கு உள்ளே வாழ்வதற்கான வழிகள் இருக்கிறது. அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி இது எல்லாவற்றையும் வலிமையோடு அழிவுறாமல் இருக்கக்கூடிய வகையில படைத்தது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இந்த உலகத்திலே உள்ள அத்தனையையும் படைத்தது ஆண்டவன். அண்ட சராசரங்கள், அண்டங்கள் என்பது பல்வேறு கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கிறது. இப்பொழுது ஒரு பூமி இருப்பது போன்று கோடிக்கணக்கான பகுதிகள் இருக்கிறது. அண்டங்கள் கோடி கோடியாக இருக்கிறது. வெளிகள் என்று இருக்கிறது, ஸ்பேஸ் இது இருக்குது. அப்போ இதிலே உள்ள அண்ட சராசரங்கள், சரம் கூட்டல் அசரம். சரம் என்றால் மூச்சு காற்று என்று பொருள், அசரம் என்றால் மூச்சு இல்லை என்று பொருள். சராசரம் என்றால் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்கள். அண்ட சராசரம் என்றால் அண்டங்களையும் அண்டங்களிலே உள்ள உயர்திணை அக்ரிணை பொருட்கள் அனைத்தையும் படைத்தது இறைவன். அந்த மூல இறைவன், அவனுக்கு பெயர்தான் அருட்பெரும் ஜோதி. அவளுக்கு பெயர்தான் அருட்பெரும் ஜோதி. அதற்கு பெயர்தான் அருட்பெரும் ஜோதி. நாம் அவனாகவோ அவளாகவோ அதுவாகவோ, அதனால்தான் மெய்ப்பொருள் என்று நீங்கள் எப்படி பார்க்கிறோமோ அப்படி காட்சி தரக்கூடிய வகையில இருப்பது இறைவன். அது பொருள், மெய்ப்பொருள். இந்த மெய்ப்பொருள்தான் இந்த உலகத்திலே உள்ள அண்ட சராசரங்களையும் படைத்தது. அந்த வகையிலே தான் கடல்களையும் மலைகளையும் கதிகளையும் நதிகளையும் வலிமையோடு வகுத்த அருட்பெரும் ஜோதி. அதை படைத்து நமக்கு அளித்த வகுத்தளித்த அருட்பெருஞ்சோதி என்று. ஸோ இப்போ கடல்கள் இருக்கு. கடல் சார்ந்த நால்வகை, இந்த நிலங்களை நால்வகையாக பிரிக்கலாம். ஒன்று வயல், வயல் சார்ந்த பகுதி, அதற்கு மருத நிலம் என்று பெயர். அதற்கு இந்த உலகம் என்று வைத்துக் கொள்ளலாம். வயல், வயல் சார்ந்த பகுதி மருத நிலம். கடல், கடல் சார்ந்த பகுதி நெய்தல் நிலம், அது கடற்கரை பகுதி. ஊர் பகுதி, உலகப் பகுதி என்பது மருதம் என்ற வயல், வயல் சார்ந்தும், கடற்கரை ஒட்டிய பகுதி நெய்தல், கடல், கடல் சார்ந்த நெய்தல் நிலமாகவும், மலை, மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி நிலமாகவும், மலைப்பகுதி அது குறிஞ்சி பகுதி. காடுகள், காடு சார்ந்த பகுதி முல்லை நிலம், அது காட்டு பகுதி. இப்ப எந்த படைப்பையும் பார்த்து தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான்கு வகை நிலங்கள்.
இது பாலை நிலம் என்று இது எல்லாம் திரிந்து போனால் ஒரு பகுதி உருவாகும். அதிலே பச்சை பசேல் என்பதற்கு வழி இல்லை, கடலுக்கு வழி இல்லை, வயலுக்கு வழி இல்லை, குறிஞ்சிக்கு வழி இல்லை, முல்லைக்கு வழி இல்லை. இது எல்லாம் திரிந்து போனால் அதற்கு பெயர் பாலை நிலம் என்று பெயர். இப்படி தமிழர்கள் பல்வேறு பகுதியிலே அதனுடைய தொழில் அமைப்பை, அதனுடைய பண்பு நலனை கருத்தில் கொண்டு உருவாக்கி இருக்கிறார்கள். அதுபோன்றுதான் இந்த அகவலிலே கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. இதையெல்லாம் எதுக்கு, இதையெல்லாம் எதற்கு கடவுள் படைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உயிரினங்கள் வாழ்வதற்காக, எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் நமக்கு உருவாக்கி தந்தது இறைவன், இயற்கை. இயற்கைதான் இறைவன். அந்த இயற்கைக்கு பெயர்தான் அருட்பெருஞ்சோதி. அதற்கு நாம் ஒரு ஆள் அடையாளமாகவோ அல்லது பெண் அடையாளமாகவோ சொல்ல வேண்டியதில்லை. அது ஒரு இயற்கை. இந்த இயற்கை தான் கடவுள். அந்த இயற்கை இன்பமாக, அந்த இயற்கை இன்பத்தை நமக்கு தருபவனாக கடவுள்தான் இருக்கிறது. அந்த வகையிலே தான் இதை நம்ம பார்க்கணும். கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதினா இது எல்லாத்தையும் படைத்து கொண்டே போகிறார் கடவுள். எல்லாத்தையும் படைக்கிறார், நம்மை உட்பட, ஓர் அறிவு உட்பட, ஆறு அறிவு உட்பட. நாம் ஆறு அறிவு என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எட்டு அறிவை வைத்து கடவுள் படைத்திருக்கிறார். ஒன்று முதல் அறிவு. இந்த ஐந்து அறிவு என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஆறாவது அறிவு என்பது நம்முடைய மனம். ஏழாவது அறிவு என்பது நம்முடைய உயிர். எட்டாவது அறிவு என்பது ஞான அறிவு. அதுதான் ஆன்ம அறிவு, நம்மிடையே உள்ள ஆன்மா. அப்போ உயிர் அறிவையும் ஆன்ம அறிவையும் நாம் விலக்கி வைத்துவிட்டு நமக்கெல்லாம் இந்திரிய அறிவும் கரண அறிவு என்கிற மன அறிவு மட்டுமே இருப்பதாக நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் இன்று வரை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் நமக்கு எட்டு அறிவு இருக்கிறது. ஏழாவது அறிவுதான் ஜீவ அறிவு, உயிர் அறிவு. எட்டாவது அறிவுதான் ஆன்ம அறிவு. இந்த ஏழாவது அறிவையும் எட்டாவது அறிவையும் பயன்படுத்தித்தான் மெய்ப்பொருளையே நாம் கண்டுகொள்ள முடியும், மெய்ப்பொருளையே உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப மெய்ப்பொருளுடைய தன்மை எங்கெல்லாம் இருக்கிறது என்றால், பாய்ந்து வரும் உணர்ச்சி பெருக்கோடு வருகின்ற அலைகள் க கரையிலே நின்று உடனே பின்வாங்குகிறதே, அங்கே இருக்கிறது அந்த மெய்ப்பொருளுடைய தன்மை. அங்கே அனலாக இருந்து, அடல் அனலாக இருந்து தடுக்கிறது. அதே போன்றுதான் ஒவ்வொன்றிலும், நதிகளிலும் கதிகளிலும் மலைகளிலும் கடல்களிலும் அந்த படைப்பின் ரகசியத்தை நாம் புரிந்து கொண்டால் இது நமக்காக படைத்தது, படைக்கப்பட்டது, கடவுள் படைத்தது. நாம் யாருக்காக படைத்திரு படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் பிறருக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு நாமே என்று இல்லை. நம்முடைய படைப்பு நமக்கு மட்டும் சொந்தமில்லை. நம்முடைய படைப்பு பிறருக்கும் பயன்பட வேண்டும் என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் கடல்களோ இயற்கையோ மரமோ செடிகளோ காடுகளோ மலைகளோ இந்த நதிகளோ எல்லாம் பிறருக்காக தன்னுடைய படைப்பை பயன்படுத்துகின்றதை நாம் பார்க்கிறோம். அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் நமக்காக படைக்கப்படவில்லை, நாம் இந்த சமூகத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் இந்த உலகத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அதோடு சேர்த்து நம்மையும் நாம் கவனித்து கொண்டு பிறரையும் கவனித்து கொள்ளக்கூடிய சூழல் நமக்கு உருவாக்கப்பட வேண்டும். அதை வலியுறுத்துவதுதான் கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அப்ப இந்த நான்கு நிலங்கள் அது எல்லாவற்றையும் பஞ்சபூதங்களாகட்டும் அல்லது நிலாவாகட்டும் அல்லது சந்திரனாகட்டும் அல்லது சூரியனாகட்டும் எல்லாம் அதனுடைய போக்கு எதற்கென்றால் பிற உயிர்கள் பயன்பட வேண்டும், பிற உயிர்கள் உய்வு பெற வேண்டும், பிற உயிர்கள் கதிகளை பெற வேண்டும், பிற உயிர்கள் வாழ்க்கைக்கான ஆதாரத்தை வழியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படிப்பட்ட படைப்பு தான் நம்முடைய படைப்பும். ஐந்து அறிவுக்கும் ஆறு அறிவுக்கும் கீழே உள்ள படைப்புகள் எல்லாம் பிறருக்காக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆறு அறிவையும் ஏழாவது அறிவையும் எட்டாவது அறிவையும் பயன்படுத்தி கொள்ளுகிற நாம் சாதி, மதம், சமயம், இனம், மொழி, நாடு இதையெல்லாம் கடந்து அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் இது சாதியோடு நின்று போக போகாமல் இருக்கக்கூடிய வகையிலே அனைத்து தரப்பிற்காகவும் நம்முடைய செயல்பாடு ஏதோ ஒரு வகையிலே அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த அகவல் பாவினுடைய உள்ள கிடக்கை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.